வரவேற்பிற்கு ஆக தகுதியுள்ள மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام. இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய ஆக பெரும் கிருபையினால் நாம் ஷாபான் மாதத்தினுடைய மூன்றாவது பிறையிலே இருக்குகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு சில நாட்களில் பசியை உணர்த்தக்கூடிய, தொழுகையை உணர்த்தக்கூடிய, குர்ஆனை உணர்த்தக்கூடிய உன்னதமான ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வரவேற்பிற்கு ஆக தகுதியுள்ள மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த உன்னதமான குர்ஆன் ஷரீஃபை நாம் ரமலானுடைய மாதத்திலே இறக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா தனது குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃப் விளங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அப்படிப்பட்ட உன்னதமான புனிதமான இந்த ரமலானுடைய மாதம் ஆக தகுதி மிக்க வரவேற்புக்குரிய மாதம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இந்த ரமலானுடைய மாதம் எப்படி வரவேற்கப்படுகிறது தெரியுமா? ரமலான் மாதம் வந்துருச்சு, பட்னி கிடந்து நோன்பு வைக்கணும், இரவெல்லாம் நின்று தொழுகணும், ஒரு கவலையிலேயே இந்த ரமலானுடைய மாதம் வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது தெரியுமா? இன்றைய ஜெனரேஷன் எப்படி இருக்கிறது தெரியுமா? இன்றைய காலகட்டத்திலே தீபாவளி வரவேற்கப்படுகிறது, நியூ இயர் வரவேற்கப்படுகிறது, கிறிஸ்துமஸ் வரவேற்கப்படுகிறது, திருவிழாக்கள் வரவேற்கப்படுகிறது. இவ்வளவு ஏன், ஒவ்வொரு மனிதனுடைய பிறந்த நாள் கூட வரவேற்கப்பட்டு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நாம் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். முழுக்க முழுக்க தகுதியுள்ள இந்த ரமலானுடைய மாதம் இன்றைக்கு எப்படி வரவேற்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்றைய காலகட்டத்திலே அவுலியாக்கள், இமாம்கள் எல்லாம் எப்படி வரவேற்றார்கள் தெரியுமா? இன்னைக்கு நம்மளாவது ரமலானுடைய மாதத்துக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் துவா கேட்கிறோம் அல்லாட்ட, யா அல்லாஹ் ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுன்னு. ஆனால் அன்றைய காலகட்டத்திலே அவுலியாக்கள், இமாம்கள் எல்லாம் 6 மாதத்திற்கு முன்பதாகவே இந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்து விடியா அல்லாஹ் என்று துஆ செய்ய ஆரம்பித்து விடுவார்கள்.
இந்த ரமலானுடைய மாதத்தின் சிறப்பை சொன்னால் நாம் பட்டியல் போட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகளை கொண்டது இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹு தஆலாவுடைய கலாமான குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். சொர்க்கத்தினுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். நரகத்தின் கதவுகள் எல்லாம் மூடப்படக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். ஒவ்வொரு மனிதனுடைய கலா கதிரை மாற்றக்கூடிய இரவுகளிலேயே சிறந்த இரவான லைலத்துல் கத்ருடைய இரவை கொண்ட மாதமும் இந்த ரமலானுடைய மாதம் தான். இப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகளை வாய்ந்த இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் நிச்சயமாக சத்தியமாக வரவேற்க வேண்டும். இன்றைக்கு ரமலானுடைய மாதத்தில் கூட ஒரு சில நபர்கள் நோன்பு வைக்கிறார்கள், தொழுகிறார்கள். எப்படி தெரியுமா? பேருக்காக, புகழுக்காக, பிறர் மெச்சுவதற்காக மாத்திரம்தான் இன்றைக்கு நோன்புகளையும் தொழுகைகளையும் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது, மன் ஸாம ரமதான ஈமானன் வ இஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருவன் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஈமான் கொண்டவனாக, நன்மையை நாடியவனாக நோன்பை நோற்பானோ அவனுடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் என் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட ஏராளமான சிறப்புகளை வாய்ந்த இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அதிக அதிகமாக வரவேற்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக என்று கூறி என் உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.